Ravanan வந்து நிற்கிறான். ராவணனை பார்த்து வக்கீல் கேட்கிறார், எப்பா இது அடுத்தவன் மனைவி இல்ல, அடுத்தவன் மனைவி மேல நீ ஆசைப்பட்ட. உடனே ராவணன் சொன்னானாம், இரு விழிகள் கொண்டவரே இவளழகில் மயங்கிடுவார், 20 விழிகள் கொண்டவன் நான் எப்பாடுபட்டிருப்பேன். பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன், கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். என்ன அழகா கண்ணதாசன் எழுதியிருக்காங்க. பிறகுதான் கம்பராமாயணத்தை படிச்சு பார்த்தா கம்பன் இருந்து எடுத்த சங்கதி. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ, மைவண்ண தரக்கி போரில் மலைவண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன் என்று உலகத்தில் இருக்கிற அத்தனை மீதி கவிகளுக்கும் சொல்லெடுத்து கொடுத்த ஆதி கவி கம்பன்.
இப்போ படைத்தவரே என்ற அணியில பேராசிரியர் முகமது ரஃபீக் அவர்கள் வருகிறார்கள். வாங்க, அருமையான பேச்சாளர், நல்லா பேசுங்க.
என்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்கு தருவாய். இன்றன் முன்னை தீவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடல் வேண்டும். இனி என்னை புதுவுயிராக்கி அறிவாளை கொண்டு பிளந்தாலும் கட்டுமாறா உடலுறுதி தந்து மதிதன்னை மிக தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய் இறையே, என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். சிவம் சுகி என்பது இல்லறத்தின் சமிக்ஞை, சிவம் என்பது துறவரத்தின் பிரக்ஞை. இல்லறத்தையும் துறவரத்தையும் தன்னுடைய பெயரிலேயே வைத்து இல்லறத்தில் இருந்தபடி ஒருவன் துறவரத்தை அடைய முடியும் என்பதை தன் நாமத்தின் மூலமாக கூட பறைசாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சொல்வேந்தர் ஐயா சுகிசிவம் அவர்களை வணங்கி துவங்குகிறேன். தமிழ்நாட்டில் 7 மணியை தாண்டினால் எல்லா ஊர்களிலும் நபர்கள் ஃபுல்லாகி விடுகிற சூழலில் 8 மணிக்கு பிறகும் ஒரு இலக்கிய கூட்டத்தில் நாற்காலிகள் ஃபுல்லாயிருப்பது ராஜபாளையம் kamban kazhagam அறக்கட்டளையால் மட்டுமே சாத்தியம் என்கிற நெகிழ்வை இந்த தருணத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். நடுவர் அவர்களே, படிப்பாளிதான் இந்த காரைக்குடியை சார்ந்த ஐயா சா கணேசன் போன்ற பெருமக்களால் தான் கம்பனை காப்பாற்ற முடிந்தது என்று இந்த பெருமக்கள் பேசினார்கள். எனக்கு காரைக்குடி சா கணேசன் போன்றவர்கள் அல்லது கம்பராமாயணத்திற்கு உரை எழுதியவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஆனால் அவர்களால் தான் கம்பனை காப்பாற்ற முடிந்தது என்பது உச்சத்தில் இருக்கிற கம்பனை 2 படி கீழே இறக்குவதற்கு சமம். ஏன் தெரியுமா? இஸ்லாமிய சமயத்தை சார்ந்தவன் நான். இதே இஸ்லாமிய சமயத்தை சார்ந்தவர் தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான்.
கம்பராமாயணத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக கம்பனுடைய கதாபாத்திரங்களை ஒரு வழக்காடு மன்றத்தில் நிற்க வைத்து வழக்கை விசாரிப்பதை போல் ஒரு கவிதை எழுதினார். ரொம்ப அழகான கவிதை. அதிலே முதலில் ராவணன் வந்து நிற்கிறான். ராவணனை பார்த்து வக்கீல் கேட்கிறார், எப்பா இது அடுத்தவன் மனைவி இல்ல, அடுத்தவன் மனைவி மேல நீ ஆசைப்பட்ட. உடனே ராவணன் சொன்னானாம், இரு விழிகள் கொண்டவரே இவளழகில் மயங்கிடுவார், 20 விழிகள் கொண்டவன் நான் எப்பாடுபட்டிருப்பேன். ரெண்டு கண்ணு இருந்தாலே சீதையை பார்த்தா அவுட்டு, எனக்கு 10 தலை, 10 × 2 20. அனுமனிடம் கேட்டிருக்கிறார், உன் வேலை என்ன தூது போறதானே, தூது போக வேண்டிய நீ ஏன் இலங்கையை எரித்தாய்? அனுமன் சொல்லி இருக்கிறான், நான் இலங்கையை எரிக்க வேண்டும் என்பதற்காக எரிக்கவில்லை, தென்னிலங்கை வேந்தன் திருநீற்று பக்தன் என்று பொன்னிலங்கை தனை எரித்து பொடியாக்கி தந்து விட்டேன். அவன் சிவபக்தன், சிவபக்தனுக்கு நெற்றியிலே பூசுவதற்கு நீர் வேண்டும், அதனால் இலங்கையை சாம்பலாக்கி அவன் பூசுவதற்காக ஒரு திருநீறு ஃபேக்டரியவே கொடுத்துட்டு வந்தேன். அது கூட பரவாயில்ல. அடுத்து சொன்னார், கிரீடத்தை பார்த்து கேள்வி கேட்கிறார். வானம் நானும் வண்ண அழகன் மேல் தேனும் நானும் தித்திப்பு மொழி சீதையும் ஆசையுற்றால். இந்த கிரீடத்தை பார்த்து கேட்கிறாரு, கிரீடமே நீ ராமன் தலையில் தானே இருந்திருக்க வேண்டும், ஆனால் அவனுடைய தலையை விட்டு நீ ஏன் 14 ஆண்டுகள் பிரிந்து போனாய்? கிரீடம் சொன்னது, வானம் நானும் வண்ண அழகன் மேல் தேனும் நானும் தித்திப்பு மொழி சீதையும் ஆசையுற்றால் நானும் ஆசையுற்றேன். அவளுக்கு பாணி கிரகணம், எனக்கு 14 ஆண்டு பாவ கிரகணம். எனக்கு ஏன் இப்படி நடந்தது என்று யோசித்து பார்த்தேன். பிறகுதான் ஒரு உண்மை தெரிந்தது. ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் அவதாரம் பரம்பொருள், எல்லோரும் அவன் அடியை தொட ஆசைப்படுவார்கள், நான் அவன் முடியை தொட ஆசைப்பட்டேன். அந்த தகாத ஆசைக்கு தண்டனை கிடைத்தது. கவிதையை எழுதியவர் இஸ்லாமியர். மதம் தாண்டி, இனம் தாண்டி, மொழி தாண்டி எல்லோரையும் தொடுகிற ஆற்றல் எப்போதும் சிறந்த படைப்புகளுக்கு உண்டு. கம்பன் என்கிற படைப்பாளியால் தான் கம்பராமாயணம் மிகப்பெரிய நிலைத்த புகழை பெற்றிருக்கிறது. நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, எல்லா படைப்புகளும் உலகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. ஒரு படைப்பை படிக்கிற போது வெறுமனே படித்தால் அது சாதாரண படைப்பாளன் எழுதிய படைப்பு. ஒரு படைப்பை படிக்கிறவனே படைப்பாளியாக மாறினால் அது மகத்தான படைப்பாளி படிக்கிற படைப்பு. கம்பன் எல்லோரையும் படைப்பாளியாக்குகிறவன். நான் கூட சினிமா பாட்டை ரசிச்சிருக்கேன். பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன், கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். என்ன அழகா கண்ணதாசன் எழுதியிருக்காங்க. பிறகுதான் கம்பராமாயணத்தை படிச்சு பார்த்தா கம்பன் இருந்து எடுத்த சங்கதி. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் மண்டி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ, மைவண்ண தரக்கி போரில் மலைவண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன் என்று உலகத்தில் இருக்கிற அத்தனை மீதி கவிகளுக்கும் சொல்லெடுத்து கொடுத்த ஆதி கவி கம்பன்.
நடுவர் அவர்களே, நான் மூன்றே மூன்று விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒரு மிகச்சிறந்த படைப்பு இருக்கிறதே, ஒரு மகத்தான காலத்தை தாண்டி நிற்கக்கூடிய படைப்பு இருக்கிறதே, அதற்கு சில அடிப்படை குணாதிசயங்கள் உண்டு. அது வெறுமனே படிப்பவர்களால் உயர்த்தப்படுகிற படைப்பாக இல்லாமல் படைத்தவனே காலம் தாண்டி பேசுகிற படைப்பு என்பது சில படைப்பு மட்டும்தான். கம்பன் பிறந்தது 9ஆம் நூற்றாண்டு, 12ஆம் நூற்றாண்டு என்பதில் பேதம் இருக்கலாம். ஆனால் கம்பன் இன்னும் சாகவில்லை என்று நான் நம்புகிறேன். எவன் சிறந்த படைப்பாளன் தெரியுமா? அவன் படைப்பை இன்னொருவன் எடுத்து படிக்கிற போதெல்லாம் எவனொருவன் புதிதாக பிறந்து கொண்டிருக்கிறானோ அவன்தான் சிறந்த படைப்பாளன். கம்பன் படிப்பாளர்கள் படிக்கிற போதெல்லாம் புதிதாக பிறக்கிற படைப்பாளன். நான் ஒரு இடம் சொல்றேங்க, ஒரு பாட்டிலே ஒரு காப்பிய கதாபாத்திரங்களின் ஒட்டுமொத்த உணர்வுகளை சொல்லுகிற ஆற்றல் கம்பனுக்கு உண்டு. ராமன் மிகப்பெரிய ஆளு. ராமன் மேல ரெண்டு பேருக்கு காதலிக்கிறதுல பொசசிவ்னஸ் உண்டு, சீதைக்கு லட்சுமணனுக்கும். நீங்க அதனாலதான் லட்சுமணா என்று சத்தம் எடுக்கிற போது இது உங்க அண்ணன் குரல், போய் காப்பாற்று என்று சீதை அனுப்புகிற போது எங்க அண்ணன் குரல் எனக்கு தெரியாதான்னு சொன்னவன். ரெண்டு பேருமே அளவுக்கு அதிகமாக காதலித்தவர்கள். நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்று அவன் காட்டுக்கு போன உடனே அவனோடு கூட வந்தவள் சீதை. தன் மனைவியை அயோத்தியிலே விட்டுவிட்டு அண்ணனுக்கும் அன்னிக்கும் இமைக்காமல் தூங்காமல் காவல் காத்து நின்ற அன்பின் பெருமகன் லக்குவணன். இத கம்பன் எங்கே சொல்லிறான் தெரியுமா? பின்னாடிதான் இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் கம்பன் எங்கே சொல்லிவிடுகிறான் தெரியுமா? அயோத்திக்கு போகிறேன் என்று ராமன் சொல்லுகிறான். சொன்ன உடனே லக்குவன் ஒரு அற்புதமான பாடலில் சொல்கிறான், நீர் உள எனின் உள மீனும் நீலமும், பார் உள எனின் உள யாவும் பார்ப்புரின், நார் உள தனுவுளாய் யார் உள எனின் உளோம் நானும் சீதையும். ரொம்ப அழகா சொல்றாங்க. தண்ணீர் இருக்கிறது என்கிற தைரியத்தில் தான் மீனும் உயிரோடு வசிக்கிறது, நீலோற்பல மலரும் உயிரோடு இருக்கிறது. தண்ணீர் இருக்கிறனாலதான் அது ரெண்டு இருக்கு. அதுல ரொம்ப நுட்பமா சொல்றான். தன்னை மீனாக சொல்லுகிறான், சீதையை நீலோற்பல மலராக சொல்லுகிறான். நார் உள தனுவுளாய் யார் உள எனின் உளோம் நானும் சீதையும். இதில் என்ன நுட்பம் தெரியுமா? ஒன்ன பிரிஞ்சா எங்க ரெண்டு பேருக்குமே கஷ்டம்தான். ஆனா யாருக்கு கஷ்டம் கூட தெரியுமா? தண்ணீரை பிரிந்தால் நீலோற்பல மலர் வாடிவிடும், உன்னை பிரிந்தால் சீதை வாடி போவாள். ஆனால் தண்ணீரை பிரிந்தால் மீன் செத்துவிடும், உன்னை பிரிந்த அடுத்த கணமே நான் செத்து விடுவேன், நான் நீ இல்லாமல் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று பின்னால் வரப்போகிற எல்லா விதமான விஷயங்களுக்குமான குறியீட்டை முன்னால் பாடலில் வைக்கிறான் கம்பன். நான் இன்னொரு விஷயத்தை சொல்றேங்க.
ஒரு பெரும் படைப்பாளியினுடைய தன்மை என்ன தெரியுமா? தான் வாழுகிற காலத்திற்கான செய்திகளை சொல்லிக்கொண்டே தான் வாழுகிற காலத்தையும் தாண்டி நிற்பவன் தான் சிறந்த படைப்பாளி. கம்பன் காலம் எப்படிப்பட்ட காலம்? சேரர்களும் சோழர்களும் பாண்டியர்களும் குறுநில மன்னர்களும் சண்டை போட்டுக் கொண்டிருந்த காலம். யுத்தத்தின் பெயரால் மனிதர்கள் ஒரே நிலப்பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் யுத்தத்தால் பிரிந்து கிடந்த காலம். ஆனால் கம்பன் என்ன சொல்லுகிறான்? போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்காதுங்கிறான். நீங்கள் கம்பன் போருக்கு எதிரான செய்திகளை போர் நிறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்திலே பேசுகிறான். நீங்கள் இப்படி யோசித்து பாருங்கள், வர்ணாசிரமம் நிலை பெற்றிருந்த காலம்தான் அது. வர்ணாசிரமம் இருந்த ஒரு காலகட்டத்தில் என்ன பேசுகிறான் கம்பன்? குகனோடு ஐவரானோம், குன்று சூழ்வான் மகனோடு அறுவரானோம், எம்முளை அன்பின் வந்த நின்னமர் அகனமர் காதலைய நின்னோடு எழுவரானோம் என்று பேசுகிறான். குகன் யார்? இன்னைக்கு தாலுகா ஆபீஸ்ல போய் சர்டிபிகேட் கேட்டா குகனுடைய சர்டிபிகேட் ST, scheduled tribes. குன்று சூழ்வான் மகன் சுக்ரீவன், அவன் யார்? அவன் குரங்கினத்தை சார்ந்தவன். அங்கே அரக்கர் இனத்தை சார்ந்த விபீஷணனை ஒரு தம்பி என்கிறான். ஏற்கனவே ராமனுக்கு 3 தம்பி. ஆனால் காட்டிற்கு வந்த பிறகு ராமன் இன்னும் 3 தம்பிகளை சேர்த்துக் கொள்கிறான். அந்த 3 தம்பிகளும் 3 வெவ்வேறு பிரிவை சார்ந்தவர்கள். ஒருவன் குரங்கினத்தை சார்ந்தவன், ஒருவன் அரக்கர் இனத்தை சார்ந்தவன், ஒருவன் வேடன் என்கிற காட்டுவாசி. வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவர்களை தன் தம்பியாக ஏற்று வர்ணாசிரமம் நிலை பெற்றிருந்த காலத்திலே சாதி என்கிற ஒன்று கிடையாது, மனிதர்கள் எல்லோரும் சமம் என்று காலத்தை தாண்டி சிந்தித்தவன் கம்பன் இல்லையா? நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நீங்கள் கம்பராமாயணத்தில் மிக நுட்பமாக ஒரு அற்புதமான செய்தியை கம்பன் சொல்லுகிறான். பரதன் மீண்டும் மீண்டும் கம்பராமாயணத்தில் புகழப்படுவதை நாம் பார்த்திருக்கலாம். ராமன் லக்குவணனிடத்தில் பரதனை புகழ்கின்றான். இப்பித்தாய விலங்கின் ஒழுக்கினை பேசலாமோ, எத்தாயர் வயிற்றிலும் பின் பிறந்தார் எல்லாம் ஒத்தார் பரதன் பெரிது உத்தமனாதல் உண்டோ என்று தன்னுடைய ஒரு தம்பியான லக்குவணனிடத்தில் இன்னொரு தம்பியான பரதனுடைய பெருமையை ராமன் பேசுகிறான். குகனும் பேசுகிறான். தாய் உரை கொண்டு தாதை உதவிய தரணி தன்னை தீவினை என்ன நீத்து சிந்தனை முகத்தில் தேக்கி போயினை என்ற போதே புகழினோய் தன்மை கண்டால் ஆயிரம் ராமர் நின்கேள் ஆவரோ தெரியின் அம்மா. நீங்கள் யோசித்து பாருங்கள், கம்பராமாயணத்தினுடைய கதை நாயகன் ராமன். ராமனை சுற்றித்தான் கம்பராமாயணம் நிகழ்கிறது. ராமனை சுற்றி நிகழ்கிற கம்பராமாயணத்தில் பரதன் பல இடங்களில் 1000 ராமனுக்கு சமமானவன், ராமனை விட சிறந்தவன் என்று பேசப்படுவதற்கான காரணம் என்ன? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கம்பன் நுட்பமாக ஒரு செய்தியை சொல்லுகிறான். அரியணை தனக்கு மறுக்கப்பட்ட போது, அதிகாரத்தின் பெயரால் சூழ்ச்சி நடக்கிற போது, அந்த சூழ்ச்சிக்கு பலியாகி அந்த அதிகாரத்தை, அந்த அரியணையை விட்டுவிட்டு வந்தவன் ராமன்.
ஆனால் சூழ்ச்சியின் பெயரால் அதிகாரமும் அரியணையும் வழங்கப்பட்ட தருணத்திலும் அந்த சூழ்ச்சியை உதறி அதிகாரம் எனக்கு வேண்டாம், அரியணை எனக்கு வேண்டாம் என்று அதை விட்டுவிட்டு விலகி வந்த பரதன் ராமனை விட மேலானவனாக போற்றப்படுகிறான் என்றால், கம்பன் அரசர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் இருந்த கம்பன், அதிகாரம் நிலை பெற்றிருந்த காலகட்டத்தில் இருந்த கம்பன், அதை தாண்டி அதிகாரத்தின் மீது ஆசைப்படாத, அதிகாரத்திற்கு சூழ்ச்சி செய்யாத, அன்பால் நிலை பெற்றிருக்கக்கூடிய மனிதகுலம் மலர வேண்டும் என்று யோசித்தான் என்றால், தான் வாழ்ந்த காலத்தை தாண்டி யோசிக்கிற அந்த மகாகவி கம்பன் அந்த படைப்பாளியால் தான் புகழ் பெறுகிறதே தவிர அதை படிப்பவர்கள் அதற்கு கூடுதல் பெருமை சேர்க்கிறார்கள். மகுடத்தில் மாணிக்க கற்களை போல படித்தவர்கள் ஒட்டிக் கொள்கிறார்களே தவிர கம்பராமாயணமும் கம்பனும் மகுடமாகவே நிலை பெற்றிருக்கிறார்கள் என்று கூறி வியக்க வைத்த ராஜபாளையம் சுவைஞர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.